அப்ப நான் சொல்றேன், ஷாஃபி வந்து சிங்கள மக்களுடைய அந்த இதுகளை செய்தது போல
අපි නිකන් හිතමුකෝ මුස්ලිම්ස් ඔක්කොම ටික දානවා කියලා රනිල්ට. මුස්ලිම් වෝට් එක මට කියන්න බෑ.
ආ.
முஸ்லிம்களுடைய ஓட்டை வந்து எனக்கு சொல்ல இயலாது என்று சொல்லி அவங்க சொல்றேன் நான்.
ආ රයිට් ඕකේ. නෑ නෑ දැන් ඇයි මල්ලි මට කතා ඔව් ඔව් කියන්න මල්ලි.
මං අක්කට කතා කරේ අක්කට කතා කරේ මට අර්ජුන සර් කිව්වා ඔයා තමා මේ නෝතන් ඊස්ට් එකේ A K D ගේ මේ කොහොමද කියන්නේ මේ අර ඉලෙක්ෂන් ඕගනයිසර් විදියට වැඩ කරනවා කියලා.
ඕගනයිස් ඔව්. ඔව් ඔව්.
எனக்கு அர்ஜுன சார் சொன்னவர் இவாட்ட சொல்றேன் நான், வடக்கு கிழக்குண்ட எலெக்ஷன் சம்பந்தமான பரப்புரைகள் இதோட ஏகேடிக்கு பயங்கரமா ஓட் குறையும். ஆல்ரெடி ஏகேடிக்கு ஓட் இல்லை வடக்கு கிழக்குல, அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது, அது அவை விடுற பிள்ளை சரிதானே. அவையோட எடுத்து காய்ச்சதையே அவையே ரெக்கார்ட் பண்ணி போட்டு வெளியில விட்டுட்டு இப்போ இந்த கடைசியா அதுல ஒரு சின்ன சின்ன துண்டுகளை மட்டும் எனக்கே அனுப்பிட்டு நான் அவாக்கு திருப்பி அனுப்பி நானும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு அவன் பிடிக்கும்.
ඔව්.
හැබැයි අක්කා මේ සමහර ඒවා මම මූණට කියනවා ඒක මේ
ஹபாய் என்றா ஆனா අක්කා සමහර ඒවා මං මූණට කියනවාன்னு சொன்னா சிலது வந்து நான் நேர மூஞ்சுக்கு நேர சொல்லிடுவேன்.
අවුලක අවුලක් විදියට ගන්න එපා.
நீங்க அதை அப்செட் மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டாம். අවුලක් විදිහට ගන්න එපා. யாராவது சிங்களம் கூட தெரிஞ்சாக்கள் என்னை விட கூட தெரிஞ்சாக்கள் நான் சொன்ன பிள்ளை என்ன சொல்லுங்க ப்ளீஸ், எனக்கு அந்த அளவுக்கு சிங்களம் தெரியாது.
ඔව්.
දැනට ඔයගොල්ලෝගේ වෝට් බේස් එක සීයට කීයක් ඉන්නවද කියලා අයිඩියා එකක් තියෙනවද?
இப்போ கேட்கணும், இப்போ දැනට உங்களுக்கு வடக்கு கிழக்குல வந்து உங்களோட ஓட் பேஸ் நூறுக்கு எவ்வளோ இருக்கு, සීයට කීයක් තියෙනවද කියලා දන්නවදன்னு கேட்குறேன்.
නෑ නෑ එහෙම නෑ.
නයිස්.
ஐடியா அப்படி ஐடியா ஒன்றும் இல்லையா தனக்கு. அப்போ இவ வந்து வடக்கு கிழக்குக்குரிய அனுரண்ட அனுரகுமார திசாநாயகன்ற பரப்புரையை செய்யக்கூடிய பொம்பளை இல்லை.
සීයට පහයි නැත්තම් දහයයි.
அவர் சொல்ற நூறுக்கு அஞ்சு வீதம் அல்லது பத்து வீதம் தான் அனுரக்கு ஓட் போடுவீங்க. இதுல பிள்ளைன்னு சொன்னா இதுலயே டைப் பண்ணி போடுங்க, நான் கதைக்கிறேன்னா.
උපරිම.
ඔව් නෝති. ඔව් හරි.
නෝතන් ඊස්ට්. හරි.
ඔව්.
මම තව එකක් කියන්නම්.
හා.
දැනට අක්කා රනිලුයි සජිතුයි කොහොමත් අන්තිමට ගේම් එකක් ගහන උන් දෙන්න එකතු වෙලා තමයි ගහන්න හදන්නේ.
இப்போ நான் திருப்பி சொல்றேன், நான் ஏற்கனவே ஃபேஸ் ஃபேஸில் போட்டானு දැනට රනිலும் සජිத்தும் එකතු වෙලා ගේම් එකක් ගහනවා. ஏண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் அடிப்பினோம். இது பொலிட்டிக்ஸ் தானே, நாங்களும் இப்போ பொலிட்டிக்ஸ் தானே செய்கிறோம். அப்போ அங்கே டீல் இஞ்சி அடிச்சு எல்லாம் பிள்ளையெல்லாம் நீங்கள் இனிமேல் போடக்கூடாதா? என்ன this is politics, I mean totally in politics no right. அப்போ நான் வாட்ட சொல்கிறேன், இவ இவ என்பிபி தானே, அனுரகுமார திசாநாயகன் ஆள் தானே. அப்போ வாங்க சொல்கிறேன், இப்போ ரணிலும் சஜித்தும் சேர்ந்து கடைசியாக கேம் அடிச்சால் அதில் ஒரு ஆள் பிரசிடெண்டாக வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து பிரசிடெண்டாகவும் சஜித் அல்லது மாறி மாறி ஏதோ தங்களுக்குள்ள டீலுகளில் அடிச்சா என்பிபிக்கு படுக்கும் அப்படியே சொல்கிறேன்.
ආ රයිට්.
පොලිටිකල් අයිඩියා ටිකක් තියෙනවා මට. ඒ නිසා මං කියන එක හරිද නෑ වැරදිද දන්නේ නෑ. පොඩ්ඩක් බලන්නකෝ හරිද කියලා.
ඔව්.
දැන් එහෙම වුණොත් අක්කා පනහ පර්සන්ටේජ් දැන් ඔය දැන් තියෙන තත්ත්වෙට කාටවත් පනහක් එන්න එන්න chance එකක්
அப்படி நடந்தால், அதாவது வந்து அப்படி அடிக்க சான்ஸ் இருக்கு, ரெண்டு பேரும் டீல் அடிக்க சான்ஸ் இருக்கு. அப்படி டீல் அடிச்சால் දැන් තියෙන තත්ත්වයට இப்ப இருக்கிற நிலைமையில සියයට පනහක්වත් එන්නේ නැහැ මේ අනුරට. அதாவது வந்து அனுராவுக்கு வந்து நூறுக்கு ஐம்பது வீதம் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு பார்ப்போம், நூறு வீத வாக்குகளில் முப்பது முப்பது முப்பதா பிரிப்போம் மூன்று பேருக்கும். ஓகே, யார் யார் மூன்று பேர்? அனுரகுமார திசாநாயக்க, மற்றது வந்து இது யாரு, சஜித் பிரேமதாச, அடுத்தது வந்து ரணில் விக்ரமசிங்க. மூன்று பேருக்கும் வந்து முப்பது முப்பது முப்பதாக பிரிப்போமே தொண்ணூறு வீதம், மிச்சம் பத்து பேருக்கு எங்கள்ட பொது வேட்பாளருக்கு ஒரு மூன்று வீதம், அப்படி ஒரு முப்பது வீதம் போகுதுன்னு பார்ப்போமே. அப்ப இப்ப ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துச்சு நம்மண்டா. அனுரகுமார திசாநாயக்கவும் சாரி ஒரு கரையில விட்டுட்டு அனுர ஒரு கரையில விட்டுட்டு இவர் ரெண்டு பேரும் யாரு, ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் வந்து ஒரு டீலுக்கு வந்து வந்துட்டு நம்மன்னு சொன்னால் அது அறுபது, இங்கால முப்பது. அதை தான் நமக்கு சொல்றேன் நான்.
නෑනේ.
ඔව්.
ඒ නිසා දැන් ඒගොල්ලෝගේ සෙකන්ඩ් තර්ඩ් වෝට් වෝට් එක අනිවාර්යෙන් ගණන් කරනවානේ. අයින් වෙච්ච මිනිසුන්ගේ ඒ අයිඩියා එක තියෙනවා නේද අක්කට?
ආ. ඔව්.
அப்போ கேட்குறேன் அப்படின்னா இப்போ அறுபது வீதம், அந்த அறுபது வீதம் எப்போ கொடுக்கலாம்னு சொன்னால் விக்கி பாலேஸ்வரன் நான் இருந்தால் திருப்பி ஒரு போஸ்ட் அடிச்சு வடிவா போடுங்க. என்னென்னா இந்த அறுபது வீதம் வந்து இவர் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நம்மன்னு சொன்னால் அங்காலே அனுராவுக்கு முப்பது வீதமாக போயிடும். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான். இப்போ அவரேஜாக தானே பிரிச்சிருக்கேன். சம்டைம்ஸ் அனுராவுக்கு நூறு வீத வாக்கும் கிடைக்கலாம், ரணில் ஐயாவுக்கு வந்து நூற்றம்பது வீத வாக்கு கிடைக்கலாம். Who knows, last time தான் அதை டிசைட் பண்ணும். அப்போ இப்போ நான் சொல்கிறேன், அப்படி ஒரு நிலைமை ஒன்று வந்துட்டேன்னு சொன்னால் செகண்ட் ஓட் தேர்ட் ஓட்டை பார்ப்பினோம். ஏன்னா ஐம்பது வீதம் ஒருத்தருக்கும் கிடைக்காட்டி செகண்ட் அண்ட் தேர்ட் ஓட்டை பார்ப்பினோம். அப்படி செகண்ட் அண்ட் தேர்ட் ரெண்டாம் வா விருப்பு வாக்குகள் மூன்றாம் விருப்பு வாக்குகள் பார்க்கல அங்கேயும் வந்து அனுராவுக்கு பிரச்சனையா இருக்கும். என்னோட அவைக்கு தான் அடுத்து டீல் ஹாச்சு ஒன்று நான் just deal, it's deala, it's not it's a money deal. அதாவது மணி டீல் இல்லைன்றதை நான் உங்களுக்கு வடிவா விளங்கியும் செலஸ்டீன் சான்சிலியஸ் ஆனாக்களுக்கு போண்டாக்களுக்கு கடைசியாக சொல்றதுக்கு முன்னே நெத்தியில் இருக்கா நக்கிட்டு சுடுவோம்னு பார்க்குறேன்.
ඔව් ඔව්. Yes.
එන සෙකන්ඩ් තර්ඩ් වෝට් එක මේ ගණන් කරනවා. එහෙම වුණොත් සමහර වෙලාවට අරගල වගේ අපිට වෙන්නත් පුළුවන්.
ඔව්.
දැන් මම අක්කා මේ සමහරවිට ඩවුට් එකක් ඇති මං කොයි පැත්තද ඉන්නේ.
அப்படி ரைட், அதாவது அப்படி எண்ணி நம்மண்டால் அரகல மாதிரி உங்களுடைய இந்த ஒரு பிரசிடென்ட்ஸ் கனவும் வந்து ஒரு புஷ்வானமா போயிடுமென்று சொல்றேன் நான் வாட்டு. இந்த லைவோட போவோம் நினைக்கிறேன்.
සමහරවිට ඩවුට් එකක් ඇති මං කොයි පැත්තද ඉන්නේ කියලා. මම තාම A K D ගේ පැත්තේ නෑ. මං නිකන් කතා කරන්නේ හොඳේ.
ආ. ඔව් ඔව්.
Very
திரும்ப சொல்றேன், நான் தாம ஏகேடி பெத்தனே, அதாவது ஏகேடியினுடைய பக்கம் நான் இப்பவும் இல்லை என்றதை அவக்கு தெளிவா சொல்றேன். நான்
open talk, uh, you can record it. හරිද මං?
It's okay.
வெரி ஓப்பன் டாக், நீங்க ரெக்கார்ட் பண்ணலாம்னு அவங்க சொல்றேன்.
It's no, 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 I'm not. Honey, no. We are working with public, no recording.
ආ right.
No.
Right.
அப்ப அங்காலே அவன் ரெக்கார்ட் பண்ணி நான் ரெக்கார்ட்.
ඒ නිසා මේ තාම A K D පැත්තට නෑ. හැබැයි මම සර්ට අර්ජුන සර්ට කිව්වා පණිවිඩයක් දෙන්න කියලා.
ආ.
දැනට නෝතර්න් ඊස්ට් එකේ තියෙන වෝට් එක මට සියයට අසූවක් හරි උපරිම හැත්තෑවක් අසූවක් අරන් දෙන්න පුළුවන් ටැමිල් වෝට් එක අක්කා.
இப்போ நான் சொல்றேன், இப்ப எங்களுடைய தமிழ் மக்களுடைய நூறுக்கு எழுபது வீ அசுவாக்கண்டா எண்பது எண்பது வீதமானது அல்லது நூறுக்கு எழுபது வீதமான ஓட்டுகள் வந்து உங்களுக்கு අරන් දෙන්න පුළුවன்டா, நான் எங்களோட மக்களை உங்களுக்கு போட சொல்லலாம்டா அவங்க சொல்றேன். மக்கள் போடுவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
මුස්ලිම් වෝට් එක මට කියන්න බෑ.
ආ.
முஸ்லீம்களுடைய ஓட்டை வந்து எனக்கு சொல்ல இயலாது என்று சொல்லி அவங்க சொல்றேன் நான். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
රයිට්.
මුස්ලිම් වෝට් එක ඇවිල්ලා it's unstable vote.
அது வந்து அன்ஸ்டேபிள்.
ඔව්.
හරිද? ඒ කොහොමත් ඒගොල්ලෝ රනිල්ගේ පැත්තේ තමයි ඉන්නේ.
හරි.
திரும்ப சொல்றேன், அவர்கள் எப்பவுமே ரணில் தான் சார்பாக வாக்களிப்பார்னு சொல்லி அது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். என்ன
හැබැයි පොපියුලේෂන් එක බලුවොත් එහෙම නෝතර්න් ඊස්ට් එකේ පොපියුලේෂන් එකේ දැන් ඔල්මෝස්ට් ඊක්වල් එකක්. කලින් නේ අපි සෙකන්ඩ් මැජොරිටි විදිහට හිටියේ.
ඔව් ඔව්.
ඔව් දැන් සෙකන්ඩ් මැජොරිටි කතාවක් නෑ. ඔය
ஆல்ரைட், பாப்புலேஷன் விதியை இதாக பார்த்தா முந்தி எங்க இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்சஸ் எடுத்து பார்த்தா, நான் சொல்ற பிள்ளையண்டா சொல்லுங்க, நான் இதை படிச்சிருக்கேன், பட் எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. செகண்ட் மெஜாரிட்டி என்ற வீதியில தமிழர்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படை. முள்ளிவாய்க்காலில் வந்து மூணு லட்சத்துக்கிட்ட நாங்கள் காணாமல் போயிருக்கிறோம். அதை விட பெரும்பாலான வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறோம். அதால population over two thousand nineteen சென்சஸும் வடிவாக செய்யப்படையில. எங்களுடைய பாப்புலேஷன் எங்களுக்கு இந்துலால் சார் வந்து படிப்பிச்சவர், அவர் வந்து அவர் தான் எங்களுக்கு டெமோகிராஃபி லெக்சர் எடுத்தவர். சேருண்ட இதுவும் படியும் பார்த்தா தமிழ் தமிழாக்களண்ட பாப்புலேஷன் வந்து சரியான குறைவு, ரியல் பாப்புலேஷன் சரியான குறைவு. அதுக்கு வந்து நடந்த உள்நாட்டு யுத்தங்கள் அதுன்னு சொல்லி இந்திரா சார் படிப்பிச்ச ஒரு பவர் பாயிண்டே இருக்குது. நான் வேணுமெண்டா உங்களுக்கு யாருக்கா தரலாம். அதன்படி பார்க்கல வந்து செகண்ட் மெஜாரிட்டி வந்து முஸ்லீம்ஸ் தான். அதோட ரெண்டாவது ஷாஃபியோட கேஸ் தெரியுமான்னு கேட்கிறேன். டாக்டர் ஷாஃபின்னு உங்களுக்கு தெரியும், குருநாகல் வைத்தியசாலையில வந்து சிங்கள பெண்களுடைய கருத்தடைகளை வந்து இவர் மேற்கொள்றார் விருப்பம் இல்லாமன்னு சொல்லி நடந்த ஒரு ஃபேமஸான வழக்கு. ஷாஃபிக்கே கேஸுக்கு தன்வானியதுன்னு கேட்கிறேன் வாட்ட அவாவும் அதை ஓமன்னு சொல்றான்னு நினைக்கிறேன்.
ශාෆිගේ කේස් එකෙන් පස්සේ ශාෆිගේ කේස් එක දන්නව නේද?
ඔව් ඔව් දන්නවා.
ඔව් එහෙම එහෙම කීයක් කරාද දන්නේ අපිට. අපිත් මේ
அப்ப நான் சொல்றேன், ஷாஃபி வந்து சிங்கள மக்களுடைய அந்த இதுகளை செய்தது போல எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் அவ்வளவு செய்யப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எத்தனை இடங்கள் இந்த இந்த இடங்கள்ல எங்களுக்கு தெரியாம கருக்கலப்புகள் செய்யப்பட்டிருக்கலாம். என்ன அது மாதிரி உள்ளுக்குள்ள வந்து அதாவது ஃபெலோப்பியன் டியூப்ஸை வந்து கட் பண்ணியிருக்கலாம், நசிச்சிருக்கலாம் என்று சொல்லி அது நடந்த ஒரு ஃபேமஸான வழக்கு. அதை தான் சொல்றேன், புதுசாக ஒரு இது பட்டயம் கிளப்பு இல்லையா.
මේ පරගානක් මරුණානේ අක්කා මුල්ලි වයිකල් වලින්. ඒ නිසා සෙකන්ඩ්
முள்ளிவாய்க்கால் நேரத்தில் பரகானக் மருணானீது, பரகானக்கன்னு சொல்றது பரகானக்கன்னு சொல்றா பயங்கர அளவுல வந்து முள்ளிவாய்க்கால்ல வந்து எங்களுடைய பொதுமக்கள் செத்திருக்கிறார் தானே அக்காண்டு இவாவுக்கு நான் சொல்றேன். இந்திமா வீரசிங்கவாட பேரா.
තර්ඩ් වෝට් එක නම් මන් දන්නේ මේ වෝට් බේස් එකක් ඇවිල්ලා මුස්ලිම් ඇන්ඩ් ටැමිල්ස් ආ ඊක්වල්.
ඔව්.
அப்ப நான் சொல்றேன், வடக்கு கிழக்குல தமிழ் முஸ்லீம் மக்களுடைய ஓட் பேஸ் வந்து இந்த நாலேஜின் படி டூ தௌசண்ட் நைன்டீன் இன்டர்லாசோட லெக்சர்ஸ் நோட்ஸின் படியும் படி பார்க்கல வந்து எங்களுடைய ஓட் பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஈக்குவல்னு சொல்லி சொல்றேன். அது முஸ்லீம் தமிழ் மக்களுடைய ஓட் பேஸ் ஈக்குவல்னு சொல்றேன். படிப்பிக்க தானே வேணும் அவைக்கும் அரசியல்.
අපි නිකන් හිතමුකෝ මුස්ලිම්ස් ඔක්කොම ටික දානවා කියලා රනිල්ට.
அப்ப නිකන් හිතමුකෝ, நீங்க சும்மா ஒரு கற்பனை பண்ணுவோம், முஸ்லீம் எல்லாருமே ரணிலுக்கு தான் ஓட் போடுகிறார்கள் என்று சொல்லி ஒரு சும்மா ஒரு அடிப்படையான ஒரு இதை கரு கருதுவோம்.
ඔව්.
එතකොට ඒකෙදිට අනිවාර්යෙන් දෙමළ වෝට් ඔක්කොම ටික ඕන වෙනවා. කැමැත්ත
එතකොට அப்படியாயின் ஏகேடி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வந்து தமிழர்களுடைய முழு ஓட்டும் தேவைப்படும் ඕන වෙනවා என்று சொல்றேன். வசன வசனமா சொல்றேன் ராசா. இதுக்கு பிறகு மடி அடிக்கிறார்கள் அடியுங்க.
කැමැත්තක් නැත්නම් ඕන වෙනවා.
හ්ම්.
හරිද?
ඔව්.
அவருக்கு விருப்பமோ இல்லையோ தமிழாக்கள ஓட்டு தேவை தேவைப்படும் என்று நான் சொல்றேன் அவரோட. சரிதானே?
ඔව් ඔව්.
මම කවදාවත් N P P එක ජොයින් වෙන්නේ නැහැ.
ඔව්. ඔව්.
මම කවදාවත් N P P එක ජොයින් වෙන්නේ නැහැ. විளங்குதாப்பு தமிழ்.